இடத்துல அது முடிச்சு போட்டு எடுக்க இந்த கூட்டத்திலேயே மிகவும் இளமையானவர்கள் ரெண்டு பேர் மேடைல வத்துறாங்க அவங்க ரெண்டு பேரும் எனக்கு அப்புறம் குடிச்சு போச்சு வாழ்க்கை என்னமா வாழ்ந்து இருக்காங்க அட இந்த

இங்க ஒருத்தர் என்ன கொண்டது இருக்கிறது எப்படி நல்லது முழுக்க மகிழ்ச்சி ஒவ்வொருத்தரும் பேசுறது வந்து சொன்னாங்க இந்த நிகழ்ச்சிக்கு இங்க வந்து ஒரு ஒரு விதையை நாங்க எடுத்துட்டு போகணும் அப்படின்னு ஒருவன் இல்லை இத்தனை எடுத்துட்டு போய் நம்ம நம்ம வாழ்க்கை முழுக்க இனிமையா இருக்கும் அப்படியா பதிவு பண்ணி ஏதோ அஞ்சு நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல வேற எங்க பேச போறாரு தெரியலையே வேற வேற சேனல்களுக்கு புத்தகம் இருக்கு வேற வேற சேனல்களுக்கு எப்படி பேச போறாரு பாக்க ஏன் வந்தாரு

பேசுறப்போ வரமா அப்படி இருந்து அமைஞ்சது அவ்வளவு மனசுக்கு அவங்க மைரவன் ஐயா அவர்களும் ராமலிங்கம் ஐயா அவர்களும் அவங்க இருக்கிற மேடையில இந்த புத்தகம் கொண்டாச்சுல நான் இருந்திருக்குது அப்படிங்கிறத நான் ரொம்ப மனப்பூர்வமா விரும்பி நான் மகிழ்ந்து நான் அதை சொல்ல தெரியப்படுவேன் முதல்ல மைரவன் ஐயா அதுதான ஆரம்பிச்சது அதில் எனக்கு நான் இங்கே இருந்து வாசிக்கிறப்போ அவரை நான் எடுத்து வச்ச ரெண்டு மூணு கவிதைகளை சொல்லிட்டாரு எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுல என்னுடைய ஒரு கவிதையில இவரை எப்படி கடைசி தெரியல மூட்டு வச்சு சொல்றாரு இதுல பண புத்தகத்தை பத்திகளை எதுவேல ஒவ்வொரு இன்றைக்கு இருந்ததுனால ஒவ்வொரு கவிதையை மட்டும் சொல்லி முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் படுத்த இடையின் உன்னகை நான் வைத்தவன் ஐயா எழுந்த தயப்ப எனக்கு தாத்தா நானும் நீச்சல் கற்றுக்கொண்டேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரெண்டு மூணு ரெண்டு மூணு வருடத்துக்கு முன்னாடி என்னால பேச முடியல என்னால் எடுத்து நின்று நடக்க முடியல முழுமையான ட்ரீட்மெண்ட் இருந்து போயிருந்த அந்த காலகட்டத்தில் நீச்சல் போகணும் அப்படின்னு தொடர்ந்து போய் நீச்சல் தான் போயிருக்கோம் ஓ அந்த நீச்சல் சொல்ல போறாரு அப்படின்னு நான் வாசிக்கிறேன் அவ்வளோ வந்துச்சிங்க

ஈடுபட கற்றுக்கொண்டேன் வழியில அறை வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துச்சு ஈடுபட தண்ணியில வந்துச்சு நானும் இதுவரைக்கும் எனக்கு நீச்சல் தெரியாத நீச்சல் பண்ண கற்றுக்கொண்டேன் கடைசி முட்டாயிட்டு பாருங்க அக்காவுக்கும் ஆசைதான்

அதே போலதான் கே பி ராமதந்திரம் அவர்கள் வருவது போவதுமான மழை ஒருவன் ஜெகப்பினை எழுப்பினோர் என்று சொல்றாரு அது வரிகளை ஒரு விவசாயியே கூட்ட விவசாயிக்கு உயிர் என்ன விவசாயத்தை பத்தியும் விவசாயியும் பத்தி பேசினாங்க அருகி போன நிலையில இவர்களை போல ரெண்டுமே ஒரு ஊரை

எவ்வளவு வாழும் போட போட தண்ணி வந்து போகுது அதுக்கப்புறம் கிணத்துல தண்ணியில் கோரி போடுறாங்க கோரிங்களை தண்ணீர் மறுபடியும் போடுவாங்க அதுக்கு போய் போட்டு தண்ணீர்கள் எப்படி தென்னமுடியும் தெரியுமா கருங்க திருமூலமோ பாரதி வரிப்பாடு கயிற்று கட்டுக்கு அழுது கொண்டிருந்தால் சொல்லாம் அப்படிங்கிறப்போ அந்த அடர்த்து அந்த அடர்த்தியும் படுகொடிகள் அப்படிங்கிற கவிதை தான் வாசிச்சு பாருங்க எதை சொல்லிட்டு தேசத்தின் எந்த அக்கறையே பாரசாக்கடையில வீடுதே அந்த அவழத்தை சொல்றப்போ எவ்வளவு அருமையான ஒரு பெண்ணை பற்றிய ஒரு ஒரு பெரிய உணர்வை சொல்லி இது மாதிரி மிக சிறப்பாக இருக்கு

பிடிச்சிருக்கிறது ஒவ்வொரு தரமும் அவ்வளோ சிறப்பாக பேசினாங்க இடையில ஒருத்தர் எழுந்து வந்த பூமாளர் பேசி முடிச்சு நான் பேசினேன் அப்படின்னு அவருக்கு ஆயிரம் பாராட்டுகள் ஆயிரம் கைத்தட்டுகளையும் கொடுத்துருந்தாங்க ஏன்னா எவ்வளோ இது இருந்தா நான் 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 இது இருக்கிறது அப்படிதான் எப்படி இவங்க பேசிட்டாங்க நல்லா பேசினாங்க எப்படி சொல்றது அப்படின்னு ஒரு தயக்கம் வந்து இங்கே அறுத்துட்டு போயிட்டார் அவரு அவர் நூலகத்துக்கு அத்தனை புத்தகங்களை கொடுக்கட்டும் அவருடைய பேர் எனக்கு தெரியல அவர் சொல்லிடுறீங்க ஒரு பெண்மணி ஒரு தோழி அவர்களுடைய அம்பேத்கர் சூழலும் உருவாக்கி அவருடைய இதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய காவல் சரியான காலகட்டத்தில் அதை கொண்டு வந்து அவங்க சேர்த்து இருக்கிறாங்க இந்த சூழலை பத்தி பின்னாடி கடைசி செய்த இந்த புத்தகங்கள் அணைக்கட்டு அந்த அணைக்கட்டு திட்டத்தை அவர் எப்படி கொண்டு வந்து கொடுத்தாரு அதை அணைக்கட்டி இதுல இருக்கும் இவங்களால மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த பாராட்டை நான் மதிப்பு பண்ணிக்கிறேன் கட்டு கைப்பு கொடுத்து சுடர்வெளி வந்து அற்புதமா அவர் சொல்லி முடிச்சாங்க கடைசி கவிதையில அந்த வானத்தில் அந்த பறக்கிற பறவை இல்லை சொல்லியிருந்தாங்க எல்லாமே பதினைந்து ஒரு தியானம் மடங்கு என்று சொல்லு நீ சுடமில் நம்முடைய இந்த பற்றிய அறிமுக உரிமம் அப்படின்னா இருந்தது லீலா அவர்களுடைய ஏற்புறையும் அப்படின்னா இருந்தது அப்படி வந்திருந்த இவ்ளோ பேசியிருக்காங்க ஒரு சாப்பிடும் வேலை அமைதியா இருந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி